அமைகின்றன. விகுதி சொற்கள் என்று பார்க்கும் பொழுது தனி சொற்களுடன் விகுதிகள் சேர்த்து புதிய சொற்கள் பல உருவாக்கப்பட்டுள்ளன. இது சொல்லாக்கத்தில் மிக அதிகமாக பயன்படக்கூடிய ஒரு விகுதி. ஒரு அடிச்சொல்லுடன் வெவ்வேறு விகுதிகளை இணைத்து புதிய புதிய பொருண்மை தரும் சொற்களை உருவாக்குவது நல்லதொரு சொல்லாக்க முறை. வாழ் என்ப வாழ் என்கிறது ஒரு வினை அடி, அதிலிருந்து வாழ்வு என்கிற ஊங்கிற விகுதியை போட்டு நம்ம அதை ஒரு பெயர் சொல்லாக போட்டு அதற்கு ஒரு பொருண்மையை கொடுக்கிறோம். வாழ்த்து என்று சொல்லும் பொழுது இத்து என்கிற ஒரு விகுதியை சேர்த்து அதற்கு ஒரு பொருண்மை. வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது கை என்கிற விகுதியை சேர்த்து அதற்கு ஒரு பொருண்மை. எனவே ஒரே ஒரு வினையடி சொல்லிலிருந்து பல விகுதிகளை கூட சேர்த்து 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 ஒரு புதிய பொருண்மைகள், புதிய சொல்லாக்கங்கள் எல்லாம் நாம அந்த மாதிரி அடிப்படையில நிறைய, அதுதான் சொல் உருவாக்கம். அடிப்படையில் ஒரு சொல், அதற்கு நிறைய விகுதிகள் சேர்த்து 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 சொல்லாக்கம் செய்யக்கூடிய அந்த ஒரு முறை. அந்த இதுல வினையடி பிளஸ் அந்த விகுதி என்கிற நிலையிலே ஒழுகல், ஒழுகு பிளஸ் அல், நிலை பிளஸ் அல், குன்று குன்றுவது குன்று பிளஸ் அல் குன்றல் என்கிற அந்த அல் விகுதி சேர்த்த சொற்கள், வி விகுதி சேர்த்த கிளவி, கிளத்தப்படுவது கிளவி என்கிற சொல், சி விகுதி சேர்த்த புனர் புணர்ச்சி, ஊ விகுதி சேர்த்த அள அளவு, அம் விகுதி சேர்ந்த நீட்டு நீட்டம், இது போன்ற பல இந்த மாதிரி விகுதிகளை சேர்த்து ஆக்கப்பட்ட சொற்கள் பல உருவாகியுள்ளன. அதே போலவே தொகை சொற்கள் இசை நிறை, பல்லிதழ், பல்லும் இதழும் சேரக்கூடிய நிலை உம்மை தொகை, உந்து வழி, பாலரி கிழவி, இது வினைத்தொகை, சின்மை பன்மை பண்பு தொகை, பேர்நிலை கிழவி, இது போன்ற தொகை சொற்கள் அதிகமாக நீள நீளாது. தொகை சொற்களை கொடுக்கும்போது சொற்கள் நீண்டு வராமல் சுருக்கமாக அமைகின்றன. அதை நான் கொஞ்சம் சீக்கிரமா படிச்சுட்டு போயிடுறேன் நேரம் ஆகிறதுனால. வினை முதற் காரண பெயர், வினையடிகளுடன் விகுதிகளை சேர்த்து காரண பெயர்களாக உருவாக்கும் உத்தி தொல்காப்பியரால் பயன்படுத்தப்படுகிறது. வினையடிகளுடன் இகர விகுதியை இணைப்பதால் வினை முதற் காரண பெயர்கள் பிறக்கின்றன. கிளப்பதற்கு பயன்படும் கருவியாக விளங்குவது கிளவி சொன்னேன். இன்றும் வழக்கிலே மரத்தை கொத்த கொத்தக்கூடிய அந்த பறவை மரங்கொத்தி என்று அழைக்கிறோம். மண்ணை வெட்டக்கூடிய அந்த கருவியை மண்வெட்டி என்கிறோம். கிளப்பதற்கு பயன்படக்கூடிய அந்த சொல் அது கிளவி. அதே போல அளவெடை, அளவெடுக்க பயன்படுத்தக்கூடிய அந்த இது அளவெடை, அளவெடு பிளஸ் ஐ என்கிற அந்த நிலையிலே வருகிறது. அதே போல எதிர் சொற்கள் பலவற்றை மிக அருமையாக உருவாக்கி இருக்கிறார். அதாவது அந்த உத்திகளை நாம் இப்பொழுது பயன்படுத்தலாம் என்பதுதான் இந்த கட்டுரையுடைய நோக்கம். எதிர்பொருமையுடைய சொற்களை எதிர் சொற்களாக தொல்காப்பியர் உருவாக்கியுள்ளார். இந்த உத்தி கருத்தமைவு அடிப்படையில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. குன்றிசை நின்றிசை, குறுமை நெடுமை, களிப்பு மெலிப்பு, இயல்பாகின மிகுன உரழாகன, நெடியது குறியது, செரற் சொல் விரற் சொல், இதெல்லாம் அந்த அந்த எதிர்வதமாக வரும்பொழுது இந்த சொல்லை கருத்தை சொல்லும் பொழுதே அதற்கு எதிராக வரக்கூடிய இன்னொரு கருத்தை சொல்லும் பொழுது மிக அழகாக அவர்கள் தொல்காப்பிய உத்தி நமக்கு மிக அதிகமாக பயன்படும். அறிவியலே நாம் சொல்லும் பொழுது உள் என்று சொன்னால் வெளி என்கிற அந்த அடை வர வேண்டும், அகம் என்கிற அந்த அடையை நாம் பயன்படுத்தினால் புறம் என்கிற அடை வர வேண்டும். இந்த ஒரு இணைப்பு இருக்கும் பொழுது நமக்கு அந்த கருத்து நம்முடைய மனதிலே நன்கு பதிகிறது. அதே போல மொழி மாற்று சொற்கள், சொற்களை விளக்கமான நிலையில் கொண்டு பிறகு அதனை சுருக்கி அதன் பிறகு சொற்களை இடமாற்றக்கூடிய ஒரு உத்தி. சொற்கள், அதனுடைய விளக்கம், அதற்கு பிறகு அதை சுருக்கம், அதை முன்பின்னாக மாற்றுவது. நான் எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறேன். அன்பல் என்கிற ஒரு சொல், பல்லுக்கு அண்மையில் உள்ள பகுதி, பல் அண், அதுக்கப்புறம் அதை திருப்பி அன்பல், பல் அண் இல்லாம அது அன்பல். நம்ம முண்டல்ங்கிற சொல்றோம், இல்லுக்கு முன்னால இருக்கக்கூடிய இடம் அது இல் முன், அது திரும்ப முன் இல். இந்த மாதிரி அந்த மூணு ப்ராசஸ் நம்ம அந்த அறிவியல்ல படிக்கும் போது இது இதுல இருந்து இது டிரைவ் பண்றோம், அதுல இருந்து இதுல டிரைவ் பண்றோம்னு அறிவியல் பேராசிரியர்லாம் இருக்காங்க. எங்க ராம்கி இருக்காரு, செந்தமிழ் கோதை இருக்கிறாரு. இந்த மாதிரி அறிவியலை நம்ம சொல்லும் பொழுது அப்படியே ஒவ்வொன்னா டிரைவ் பண்ணிட்டே வர்றது மாதிரி இந்த சொற்களை அவர் முதல்ல இப்படி எழுதுறாரு, அதுக்கப்புறம் இப்படி வருது, அப்படி அதுக்கப்புறம் இப்படி உருவாக்குறாரு. இது உச்சரிப்பு எளிமைக்காக சொல்றது. அந்த ஒரு வகையிலையும் இந்த இதை பார்க்கிறோம். அன்பல் என்பது உச்சரிப்பு எளிமை. பல் அண் என்று சொல்லும் பொழுது அது அந்த அளவுக்கு உச்சரிப்பு எளிமை இல்லை. ஏனால் இங்கே உயிரெழுத்துடன் நாம் அந்த சொல்லை ஆரம்பிக்கிறோம், அங்கே மெய் எழுத்துடன் ஆரம்பிக்கிறோம். எப்பொழுதுமே உயிரெழுத்துடன் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் உச்சரிப்பு எளிமை, உச்சரிப்பு எளிமை. அதற்காக அது ஒரு காரணமாக நினைத்து பார்க்கலாம். பல காரணங்கள் இருக்கலாம், நாம் அப்படி நினைத்து பார்க்கலாம். வேறையும் பல பல காரணங்கள் இருக்கலாம். அதே போல தொடர்புடைய சொற்களை, அதாவது ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பல சொற்களையும் அவர்கள் சொல்லாக்க உத்தியிலே பயன்படுத்தி இருக்கிறார்கள். அடிச்சொல்லிலிருந்து தொடர்புடைய சொற்களை உருவாக்கும் வகையில் கலை சொற்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அளவு என்ற சொல்லிலிருந்து அளவெடு, அளவலை, அளவெடுத்தல், அளவிறந்து உயிர்த்தல், இந்த மாதிரி சொற்கள். இன்னைக்கு நாம போல்னு சொல்லும் போது போல், போலார், போலரைஸ், போலரைசேஷன், போலரை இப்படியே போயிட்டே இருப்போம். அப்ப இந்த உத்தியை பயன்படுத்தி அந்த ஒரு அடிச்சொல்லிலிருந்து அப்படியே சேர்த்து சேர்த்து கொண்டு போகலாங்கிற அந்த ஒரு இது நமக்கு இந்த இந்த உத்தியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இது. உம் அதே மாதிரி அகத்தெழு வழி இசை, மெய்தரு வழி இசை, உயிரியலின் தோற்றத்தை கூறும் செயல்பாட்டை இயலும் என்ற சொல்லாலும், மெய்யியலின் தோற்றத்தை பற்றி சொல்லும் பொழுது பிறக்கும் என்ற சொல்லாலும் குறிப்பிடுவதை ஏற்கனவே அறிஞர்கள் சுட்டி இருக்கிறார்கள். வேற்றுமை மயங்கியிலே நோக்கல் நோக்கம் என்ற ஒரு சொல்லை அவர் குறிப்பிடுகிறார். இங்கே நோக்கம் என்பது கற்புலனால் கண்ணால் பார்ப்பதாக இருக்க, நோக்கல் நோக்கம் என்பது மனதால் நோக்குவது. இந்த மாதிரி சொற்கள் நிறைய.
தொல்காப்பியத்துல பார்த்தா ஒன்ன மட்டும்தான் நான் சொல்றேன். நிறைய சொற்கள் இந்த மாதிரி ஒரு அடி சொல்ல வச்சுட்டு நோக்கம் கண்ணால் பார்ப்பது, நோக்கல் நோக்கம் மனதால் உணர்வது, அந்த மாதிரி சில சொற்கள் இங்கே வருகின்றன. இந்த சொல் இந்த வாடாவள்ளி, பாயாவேங்கை அந்த மாதிரி சொற்களை ஒத்த சொற்கள். அது ஒரு முன்னத்தின் உணரும் கிணவி கிளவி என்று சொல்ற, வேற்றுமை கிளவி, பெயர்ச்சொல் கிளவி, பால்வரி கிளவி, பற்றுவிட கிளவி, தீர்ந்து மொழி கிளவி, இந்த மாதிரி பல கலை சொற்கள். அதுக்கு பிறகு நான் சுருக்கிட்டேன் நேரமின்மையால. அடுத்து கருத்துக்கள சொற்கள். அதாவது இந்த கருத்துக்கள் நம்ம இப்ப கான்செப்சுவல் டொமைன் நம்ம இப்ப மொழியில சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு சொல்றோம். நம்ம தொல்காப்பியத்தை படிக்கும் பொழுதுங்க நான் உண்மையிலேயே அதை உணர்ந்து மெய் சிலிர்க்குது எனக்கு. என்னன்னா அந்த ஒரு கான்செப்டை எப்படி ஒரே இப்படி கொண்டு வந்து அந்த டொமைனுக்குள்ள வரக்கூடிய சொற்களை எல்லாம் கொடுக்கிறாரு. இன்னைக்கு நம்ம காம்போனன்ஷியல் அனாலிசிஸ் எல்லாம் பேசுறோம். ஆனா நம்முடைய தவறு என்னவென்றால், என்னுடைய என்னையும் சேர்த்து சொல்கிறேன், இதை முதல்ல நாம கண்டுபிடிக்கலைங்கிறது தான். தொல்காப்பியர் இந்த கான்செப்சுவல் டொமைன் சொல்றாரு, இந்த கான்செப்சுவல் அனாலிசிஸ் அவர் சொல்றாருன்னு நம்ம இன்னைக்கு மத்த ஆங்கில நூல்களை படிக்கும் போது ஆமா ஆமா இதை அவர் நம்ம தொல்காப்பியர் அன்னைக்கே சொல்லிட்டாரே.